Home Bites Tamil குக்கிங்கில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா பாஸ்தா. பாஸ்தா வந்து ஒயிட் சாஸ் பாஸ்தா இல்லாமல் இந்தியன் ஸ்டைலில் ஒரு பாஸ்தா எப்படி செய்யலாம் நம்ம பார்த்து போவோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பாஸ்தா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பவுலில் வெந்நி வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். அது நல்லா கொதித்து இந்த பபிள்ஸ்லாம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும், எடுத்து சால்ட்டு போட்டுட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுட்டு நம்ம இப்போது பாஸ்தா எடுத்து வச்சுருக்கோம். அந்த பாஸ்தாவும் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எடுத்து விட்டுட்டோம். போட்டாச்சு. தேவையான அளவு போட்டுட்டு இப்போ நம்ம சால்ட்டும் போட்டு இது நல்லா ஒரு 5 to 10 minutes நல்லா கொதித்து நல்லா பாஸ்தா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுட்டு இந்த சைடில் செஞ்சுட்டு அதுக்குள்ளே ஆட் பண்ண வேண்டியதான். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 2 மீடியம் சைஸ் டொமேட்டோ அதை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் ஜாரில். இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு ஒரு மீடியம் சைஸ் பிக் ஆனியன் இதை ரொம்ப ஃபைன் சாப்பாக இப்படி குட்டி குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த தக்காளி பேஸ்ட்டை அரைச்சிட்டு வர போகிறோம். அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்களாம் பார்க்கலாம். பேன் வச்சாச்சு. ஆல்ரெடி வேக வச்ச பாஸ்தாவை நான் எடுத்து தண்ணிலாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு வச்சுட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பட்டர் போட போகிறோம் 2 கியூப். 1 பட்டர் போட்டுட்டு பட்டர் கொஞ்சம் மெல்ட் ஆனதும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோ. ரெண்டாவது நம்ம பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பூண்டு, ஒரு 4 பூண்டு அதை போட்டாச்சு. போட்டுட்டு இதை கொஞ்சம் அந்த பீஸ் வந்து அந்த ஃப்ளேவர் நல்லா வரும். இது நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக எந்த விதமான ஃப்ரெஷ்ஷாக இது செய்தது, எந்த விதமான சாஸ் பாஸ்தாத்தையோ எந்த விதமான சாஸும் ஆட் பண்ணுறதே இல்லை. இது நல்லா இது பண்ண வந்தோடனே நம்ம ஆல்ரெடி ஒரு வெங்காயம் ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கோம், பெரிய வெங்காயம். அதை ஃபைனாக சாப் பண்ணதே இதை போட்டுங்க. உள்ளே போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. அதோட ஃப்ளேவர் நல்லா அரிசி வேணும். இது போட்டுட்டு இது பட்டர் போட்டு செய்கிறதுனால ரொம்ப காரமாலாம் இருக்காது. குட்டீஸ் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பட்டர் ஃப்ளேவர் அப்புறம் சீஸ் அதெல்லாம் போட்டோம்னா அவங்க மாதிரி நல்லா சாப்பிடுவாங்க. கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் டேஸ்ட்டை, நல்லா இருக்குது. இது நல்லா சாட்டே பண்ணிட்டு இருக்கு. ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா நல்லா சாட்டே பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ பட்டரில் கார்லிக்கும் ஆனியனும் நல்லா சாட்டே பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும், நம்ம வந்து டொமேட்டோ, ரெண்டு டொமேட்டோ அரைச்சி பியூரி, அதாவது டொமேட்டோவை அப்படியே அரைச்சி வச்சுருக்கோமோ அதை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு, ஏன்னா நம்ம இதில் வந்து சோயா சாஸு, கெச்சப்பு அந்த மாதிரி எந்த விதமான சாஸஸும் ஆட் பண்ணலை. வீட்டிலே செய்கிற வச்சுமா கொஞ்சம் நல்லா செய்வோம். அதனால இதை ஆட் பண்ணி இதை நல்லா, ஏன்னா அந்த டொமேட்டோ வந்து ஒரு ரா ஸ்மெல் இருக்கும். அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கணும். அதை வதக்கிட்டு அடுத்து நம்ம என்னென்ன ஆட் பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம நல்லா சாஸ், ஆனியன் எல்லாம் போட்டு அந்த பச்சை ஸ்மெல் போயிட்டு, போட்டதுக்கப்புறம் சில பொடிஸ் ஆட் பண்ணுவோம். என்ன அப்படின்னா லைட்டாக பெப்பர், சில்லி பவுடர், லைட்டாக பெப்பர், கொத்தமல்லி போட்டுட்டு லைட்டாக இது பண்ணி நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், நல்லா சர்வ் பண்ணிவிட்டு கருவேப்பிலாம் போட்டுட்டு நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி, இப்போ வாட்டர் ஆட் பண்ணிட்டேன். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இது இப்படி வச்சுட்டு இருக்கும்போது நல்லா கொதிக்கும். ஒரு 2 மினிட்ஸில் கொஞ்சம் பபிள்ஸ் வரும். வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க சீசனிங்ஸ் போட்டுட்டு சில்லி ஃப்ளேக்ஸ், அப்புறம் ஆர்கான்சோ சீசனிங், இதெல்லாம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போட்டுப்போம். அதை நல்லா பண்ணிட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருக்கிற பாஸ்தா இருக்குது. இந்த பாஸ்தாவை அதில் போட்டு இப்போ நம்ம பாஸ்தா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் மாதிரி எடுத்து இதில் ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும், சீஸ் எடுத்து வச்சுருக்கோம். அந்த சீஸ் எப்படி அங்கங்கே அங்கங்கே போட்டுட்டு ஃபுல்லாக போட்டுட்டு வெயிட் பண்ணிவிட்டு ஒரு 1 செகண்ட் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு 1 மினிட் அந்த என்ன பண்ணணும், ஒரு பாத்திரத்தை மூடி வைக்கலையா, அப்போ இந்த சீஸ் அதெல்லாம் சேர்ந்து ஜெல்லி ஆகி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சரி, நான் கொத்தமல்லி வச்சுருக்கேன். அதை கார்னிஷ் பண்ணிவிட்டு போட்டுட்டு இப்போ நீங்கள் டேஸ்ட் பார்க்கும்போது இந்த அந்த சீஸோட கன்சிஸ்டன்சி எல்லாம் தெரியுதா? இந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.